மாடு கவர் வாங்கனே.
மாடு கயிறு வாங்கல தம்பி, கை காடு இருக்க தெரியலையா உங்களுக்கு? மாடு கயிறு வாங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணிஷ் அம்பலம் ராயர் காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாரனூர் முன்னாள் பந்தய மாட்டினுடைய பிதா மகன் மனோகரன் அவர்கள் சார்பாக மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மகா சத்.
அப்போ மாடு வருது பின்னாடி, மாடு பின்னாடி வந்துகிட்டு வந்துருங்க. அப்போ
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், காலையிலேயே வடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். உள்ள வந்த உடனே சப்ஸ்டியூட் நின்றாலும் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் கிளைம் பண்ணீங்கன்னா செல்லாதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் அதுக்கு மேல என்ன செய்ய சொல்றீங்க? சொல்லுங்க பாப்பா, நீங்களே சொல்லுங்க. தம்பி தம்பி தம்பி, காலையில வடம் ஆரம்பிச்சுன்னு சொல்லியாச்சு.
தம்பி நான் என்ன சொன்னேன் உங்கள்ட்ட? என்ன சொன்னேன் நல்லா கேட்டீங்களா இல்லையா? மாட்டினுடைய உரிமையாளர்கள் சரி ரைட்டு ஓகே, நான் சொல்ற கேளுங்க, அவங்க சொல்லட்டும். நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்? கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணுங்கன்னு சொன்னா இல்லையா? எல்லா மாட்டுக்காரர்களுக்கும் எல்லா மாட்டினுடைய உரிமையாளருக்கும். தம்பி உள்ளதான் வந்துருந்தாங்க. தம்பி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்க மாடுதான் லேட்டாக கொண்டு வந்தீங்க, அவங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் என்ன அப்புறம் அதுக்காகத்தான் நான் சொன்னது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
பாரனூர் அணித்தலைவர் தம்பி, பாரனூர் மகாசாத்தையா அணித்தலைவர் வா தம்பி. ஏய் காடா, சும்மா அவனை கொல்லக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது. பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை துடிப்பான காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இரவியமங்கலம் பிரபாகரன் சார்பாக பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை. வேட்டை பிள்ளையினார் வந்தீங்களா?
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் அகரம் ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குளம். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கேடி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை எட்டி பறித்திட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சேதுபதி மன்னனின் புகழ் ஓங்கிடவா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க? சோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
என் காலையிலிருந்து மாலை வரை ஒத்துழைப்பு நல்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மிக பெரிய வாழ்த்துக்கள்.
கோடான கோடி நன்றிகளை.
வந்துருச்சு.
டீம் வந்துருச்சு.
காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை வாடிவாசலுக்கு வாங்க. காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை வாடிவாசலுக்கு வாங்க.
காளையார் கோவில் நகர் சிந்தாமணி அவரது கருடன் காளை வாடிவாசல் உள்ளே வருமார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காளையார் கோவில் நகர் சிந்தாமணி அவரது கருடன் காளை வாடிவாசல் உள்ளே வருமார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி
தம்பி காயப்பட்டா பஸ் சைடு போயிருங்க.
தம்பி இன்ஜுரியா?
காயப்பட்டா பஸ் சைடு போயிருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க நண்பர்களா.
இல்ல அமைதியா இருக்கிறது பெண்கள்லாம் சோறா குலவை போடுங்கப்பா. குலவை போடுற பெண்களுக்கெல்லாம் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி அண்ணன் காளிதாஸ் சார்பாக 5500 வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
எந்த குலவையும் இல்லை, எந்த கை தட்டலும் கிடையாது, விசிலும் கிடையாது. நல்லா ஜோரா கை தட்டலாம். கேக்குதா போ?
அந்த கை தட்டின 4 பேத்துக்கு மட்டும் நன்றி.
அர்ரா சக்க, அர்ரா சக்க, அடே அப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இப்ப தாண்டா சவுண்ட் வருது. நல்லா ஜோரா மறுபடியும் வருதா? நல்லா ஜோரா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடேங்கப்பா. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு
சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க பாப்பா ஜோரா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்கம்
அண்ணே, நீ 5000 ரூபாய் கொடுக்குறோம் சொன்ன கை தட்டுறாங்க.
சேதுபதி மணி.
நீ 5000 ரூபாய் கொடுக்குறோம் சொன்னில, அதே கை தட்டியிருக்காங்க. ஆமா, கொடுத்துரு. பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி நீ கரெக்டா கொடுத்துடணும்.
5000 ரூபாய் கண்டிப்பா தர்றேன், 5000 உண்டு.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் ராயர் காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட பாரனூர் முன்னாள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மனோகரன் அவர்கள் சார்பாக பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்த பார்ப்பார்.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு? இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக
இரவிய மங்கலம் பிரபாகரன் சார்பாக பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்கள்
வேட்டை புலி ஐயனார் அழகாபுரிப்பட்டி.
வந்துட்டாங்க.
ஓகே, வெரி குட்.
காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளையை உடனடியாக வாடிவாசல் கொண்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் ராமனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திட சேது சீமை புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் முன்னாள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மனோகரன் அவர்கள் சார்பாக
மகா சத்தையா குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்து வருகின்ற காலைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் ஏ சரண்யா கிராம உதவியாளர் குடும்பத்தார்கள் சார்பாக, ஏ கார்த்திக் சரண்யா கிராம உதவியாளர் குடும்பத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
கும்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
இல்லை வம்புக்கு இழுக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி 4, கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் ஒத்த வீட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா?
கும்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. கடைசி 3 நிமிடம். கடைசி
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் ராமன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காளையா மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க தம்பி, மாட்டை விட்டுரு. ஏய் கவனம் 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 கவனம், மாட்டை விட்டுருங்க.
சிறப்பான ஆட்டம். 17 நிமிடம் 47 வினாடிகள். சிறந்தவர் ஆட்டம்.